சிதம்பர ரகசியம் இதுவரை இந்தியாவில் நடந்த ஊழல்களிலேயே மிகப்பெரிய ஊழல். முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் தான் நிதியமைச்சராக இருந்தபோது செய்த தகிடுதத்தங்கள் இந்த செய்தியின் வாயிலாக உங்களுக்கு தெரிய வரும். முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், அவரது மகன் கார்த்தி சிதம்பரம் வீடு மற்றும் அலுவலகங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தொடர்ந்து கார்த்தி சிதம்பரத்தை விசாரணைக்காக சென்னையில் உள்ள சிபிஐ அலுவலகத்துக்கு அழைத்துச் சென்றனர். இந்த சோதனையால் நாடு முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை வருமான வரித்துறை கார்த்தி சிதம்பரத்துக்கு பதினாலு நாடுகளில் ஏராளமான சொத்துக்கள் இருப்பதாக இருநூறு பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி செய்தியாளர்களிடம் இது குறித்து முக்கிய தகவல்களை ஆதாரங்களுடன் பகிர்ந்து கொண்டார். ஆனால் ப சிதம்பரம் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அவை செய்திகளில் வெளிவராமல் பார்த்து கொண்டார். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பதை தாரக மந்திரமாக கொண்டு செய்திகளை வெளியிட்டு வரும் நமது liveday Tamilnadu இணையதளம் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை வெளியிட்ட கணக்கில் வராத சொத்துக்களின் விவரங்களை உள்ளது உள்ளபடியே மக்கள் மன்றத்தில் சமர்ப்பிக்கிறது. வெளிநாடு வங்கிகளில் பல்லாயிரக்கணக்கில் முதலீடு. கார்த்தி சிதம்பரத்திற்கும் அவரது நிறுவனங்களுக்கும் இங்கிலாந்து நாட்டில் உள்ள மெட்ரோ வங்கியில் இருபத்தொரு கணக்கு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. Advantage Strategic Consulting Private Limited என்ற கம்பெனியின் பெயரில் சிங்கப்பூரில் உள்ள ஓசிபிசி வங்கியில் நான்கு வங்கி கணக்குகள் உள்ளதாகவும் இதில் கார்த்தி சிதம்பரம் முக்கிய பங்குதாரர் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த நிறுவனம் ஏர்செல் மேக்சிஸ் முறைகேடு வழக்கில் தொடர்புடையது என்று கூறப்படுகிறது. ஸ்பெயின் நாட்டில் உள்ள Sabadell Atlantico and La Caixa bank ஆகிய வங்கிகளில் இரண்டு கணக்குகளும், H S B C U K, Barclays Bank in Monaco, Marcel B N P Paribas in France, U B S in Switzerland உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளில் ஏராளமான கணக்குகளும் வைத்திருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் சொகுசு பங்களா. கார்த்தி சிதம்பரம் வீட்டிலிருந்து வருமான வரித்துறையினர் கைப்பற்றிய சிடி ஆதாரங்களின்படி லண்டனில் உள்ள கேம்பிரிட்ஜில் பல கோடி மதிப்புள்ள சொகுசு பங்களாவை ப சிதம்பரம் தனது மகன் கார்த்தி சிதம்பரம், மனைவி நளினி சிதம்பரம், மருமகள் ஸ்ரீநிதி ஆகியோரின் பெயர்களில் வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக எட்மண்ட் சூலே ஹால்ட் என்பவருக்கு கார்த்தி சிதம்பரத்தின் லண்டனில் உள்ள மெட்ரோ வங்கி கணக்கில் இருந்து பண பரிவர்த்தனை நடந்துள்ளது. இது குறித்து சிதம்பரம் தனது வேட்புமனு தாக்கல் படிவத்தில் தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மாநிலங்களவை உறுப்பினராக சிதம்பரம் தேர்வு செய்யப்பட்ட போது இந்த சொத்தில் மூன்றில் ஒரு பங்கு தனது மனைவியின் பெயரில் உள்ளதாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் தற்போதைய சந்தை மதிப்பு சுமார் எண்பத்தைந்து கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. லண்டனில் எண்பத்தெட்டு ஏக்கரில் பண்ணை வீடு. லண்டனில் உள்ள சோமர்செட் என்னும் இடத்தில் எண்பத்தெட்டு ஏக்கரில் பண்ணை வீடு ஒன்றை கார்த்தி சிதம்பரம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மதிப்பு எண்பத்தி ரெண்டு கோடி ஆகும்.
மேலும் கேம்பிரிட்ஜில் உள்ள மேடே ஹவுஸ் சுரேஷ் என்ற விலாசத்தில் சொகுசு பங்களா ஒன்றும் வாங்கியுள்ளாராம். சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்த இரண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு வரையிலான காலகட்டத்தில் முதலாம் உலக நாடுகள் என்று கூறப்படும் லண்டன், துபாய், தென்னாப்பிரிக்கா, Philippines, Thailand, Singapore, Malaysia, Sri Lanka, Virgin தீவுகள், பிரான்ஸ், அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, கிரீஸ் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் கார்த்தி சிதம்பரம் தனது ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ளாராம். இதன் மதிப்பு சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. ஸ்ரீலங்காவில் நட்சத்திர ஹோட்டல். சிங்கப்பூரில் இயங்கி வரும் கார்த்திக்கு சொந்தமான நிறுவனம் ஸ்ரீலங்காவில் இயங்கி வரும் ஸ்ரீலங்கா ஃபார்ச்சூன் என்ற நட்சத்திர ஹோட்டலை வாங்கியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் பண்ணை வீடு மற்றும் திராட்சை தோட்டம். சிங்கப்பூரில் இயங்கி வரும் கார்த்திக்கு சொந்தமான நிறுவனம் தென்னாப்பிரிக்காவில் மூன்று பண்ணை வீடுகள் மற்றும் திராட்சை தோட்டம் உள்ளதாம். இதற்கான பணப்பரிவர்த்தனை துபாய் வழியாக ஹவாலா ரூட்டில் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இது தவிர துபாயில் பல்வேறு நிறுவனங்களில் பல கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. Manila Mavericks. Karthi Chidambaram Gravities Investment என்ற நிறுவனத்துடன் இணைந்து Match Point International Tennis Events என்ற அமைப்பின் மூலம் மணிலா மேவரிக்ஸ் என்ற டென்னிஸ் பிரான்சைஸ் ஏற்படுத்தி உள்ளார். இதன் மதிப்பு கிட்டத்தட்ட எண்பது கோடி என்று கூறப்படுகிறது. மேலும் மலேசியாவில் பண்ணை வீட்டுடன் இணைந்த சொகுசு பங்களா ஒன்று வாங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஊழல் பட்டியலின் இரண்டாவது பாகம் அடுத்ததாக தொடரும்.